ஈரோடு தமிழன்பனின் எட்டாவது சீர். ஈரோடு தமிழன்பன் அவர்களை பற்றி நிறைய செய்திகளை முன்னாடி வீடியோல நம்ம பார்த்ததுனால நேரடியா நாம பாடல்குள்ளரே போயிடலாம். இந்த உலகத்துல முக்கியமான சில நிகழ்வுகள் 7 அப்படின்ற எண்ணோட நிறைவு பெறுது இல்லையா? ஏன் எட்டாம் எண்ணுக்கு முக்கியத்துவம் தரல அப்படின்ற கேள்வியை மையப்படுத்தி இந்த கவிதையை எழுதியிருக்கின்றாரு கவிஞர். திருவள்ளுவரை தம்மோட திருக்குறள 7 சீர்களை பயன்படுத்தி இருக்கிறத பார்த்துட்டு எட்டாவது சீருக்கு அவர் ஏன் இடம் தரல, மறுத்துட்டார் என்பதையும் ஆராய்கின்றார் இந்த கவிதையில. வாங்க பார்க்கலாம். ஏழாவது சுரம் கதவை இழுத்து மூடியதால் எட்டாவது சுரம் ஏமாந்து திரும்பி இருக்கலாம். ஆனால் இசை தேவதை ஆலாபனை நிறுத்திவிட்டு கதவை திறக்க ஓடியிருக்க மாட்டாளா? 7 வண்ணவில் எழுதி வைத்திருக்கலாம் வாசலில். எட்டாவது வண்ணத்திற்கு இங்கு இடமில்லை. அதற்காக உறங்க முடியாத வானம் நிறம் நீக்கிய இரவு படுக்கையில் வருந்தி அழுதிருக்காதா? வாரத்திற்குள் வந்துவிடத் துடித்த எட்டாவது கிழமை ஞாயிறு அந்தியில் தீ குளித்திருக்கலாம். ஆனால் மாதத்தின் மார்பு துடித்து வெடித்திருக்காதா? வள்ளுவ, எட்டாவது சீர் உன்னை தேடி வந்த பொழுது என்ன செய்தாய்? போடுவதற்கு ஒன்றுமில்லை போ என்று வாசல் யாசகனை வீடுகளில் விரட்டுவது போல் விரட்டி விட்டாயா? எட்டாவது சீர் ஏன் உனக்கு தேவைப்படவில்லையா? யாப்பு கூப்பிட்டு மிரட்டியதால் ஏற்பட்ட அச்சமா? 7 சீர்களையே ஒளிந்து தீர்ந்து போனதா? ஈற்று முச்சீரடியில் உனக்கும் மூச்சு முட்டியதா? காசும் பிறப்பும் உன் முன் வந்து கண்களை கசக்கினவா? நாளும் மலரும் நச்சரித்தனவா? இல்லை, எட்டாவது சீர்தான் அடுத்த குறளின் முதல் சீரா? அப்படியே போனால் கடைசி குறளின் காலடியே எட்டாவது சீர் ஒன்று தோளில் என்னை தூக்கிக்கொள் என்று கெஞ்சி இருக்குமே. கடலின் கடைசி அலையின் தாகத்தை தணிப்பது என் வேலையில்லை என்கின்றாயா? சிந்தனைகள் எண்ணியவனே, நீ சீர்களை எண்ணவில்லையோ? உனக்கு எண்ணங்களே முக்கியம், எங்களுக்கோ எண்ணிக்கையே முக்கியம். 7 சீர்களில் சொன்னதே எதற்கு என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். ஏன் எட்டாவது சீர் கவலை உங்களுக்கு என்கின்றாயா? போதை பொருளுக்கு அறத்தையும் இன்பத்தையும் அவசரமாய் அடகு வைப்பவர்கள் நாங்கள். அப்படித்தான் இருப்போம். வீடு தேடுகின்ற வெறியில் அறம் பொருள் இன்பத்தை மிதித்துக் கொண்டு ஓடுகின்றவர்கள் நாங்கள். அப்படித்தான் இருப்போம்.
இலக்கணக்காரன் இப்பொழுது எப்படி இயங்குகிறான் தெரியுமா? எட்டாவது சீருக்கு இடம் தந்திருந்தால் இன்னும் ஏதேனும் சொல்லி இருப்பாயே. வாய்ப்புள்ளவன் அந்த ஒரு சீரில் சிந்தித்து வரிகளை சமப்படுத்தட்டும் என நான் தான் விட்டு வைத்திருக்கின்றேன் என்கிறாயா? என்னோடு நிறைவடைந்து விடவில்லை, சிந்திக்க இடம் இன்னும் உண்டு என்பதை கோடி காட்டுகிறாயா? உண்மையில் உள்ளத்திலிருந்து பேசுபவர் எவரோ அவரே நீ எழுதாது விட்ட எட்டாவது சீரா? ஆனால் வள்ளுவ, எட்டாவது சீர்கள் எல்லாம் இப்போது உன் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன. என்ன கோரிக்கை தெரியுமா? திரும்பவும் நீ வந்து இன்னொரு திருக்குறள் எழுதும்பொழுது 7 சீர்களுக்குள் இடம் தர வேண்டுமாம். விளக்கத்தை பார்க்கலாம். இசையின் ஸ்வரங்கள் 7, சரிகம பதனிச. எட்டாவது சுரம் அனுமதிக்கப்படாததால் இசையின் தேவதை தன் ஆலாபனையை நிறுத்திவிட்டு கதவை திறக்க ஓடி வந்திருப்பாள். ஏன் தெரியுமா? இசை ஒரு வரைமுறைக்குள் அடங்காதவை. வானவில்லின் நிறம் 7. எட்டாவது வண்ணத்துக்கு அங்க இடம் இல்ல அப்படின்றதுனால இந்த வானத்துல இருக்கக்கூடிய அந்த நிறங்கள் நீங்கிய இரவு நேரத்துல அந்த வண்ணங்கள் எல்லாம் காணுமே அப்படின்னுட்டு எல்லாம் அழுது இருக்கலாம் இல்லையா? நாம நினைச்சபடி வாழ்க்கை அமையறது இல்ல அப்படின்றத இந்த வானவில் நிறங்கள் உணர்த்துவத போல எழுதியிருக்கின்றார். அடுத்து வாரத்தினுடைய நாட்கள் 7 இல்லையா? எட்டாவது கிழமைக்கு வாரத்தினுடைய கால எல்லை இருக்கு இல்லையா, அதுக்கு இடம் இல்ல. ஒருவேளை இருந்திருந்தா காலத்தினுடைய அளவு கூடி மாதத்தின் மார்பு துடிச்சு வெடிச்சிருக்கும் அப்படின்னுட்டு சொல்றார். அடுத்து பாருங்களேன், எட்டாவது சீர் வள்ளுவரை தேடியே போனதாம். வாசல்ல நிற்கக்கூடிய பிச்சைக்காரனை விரட்டுறது மாதிரியே வள்ளுவர் விரட்டி இருக்கலாம். யாப்பு கட்டமைப்புகள் எட்டாவது சீருக்கு இடம் தர முடியாது அப்படின்னு மிரட்டியும் இருக்கலாம். 7 சீர்கள்லயே அவ சொல்ல வந்த கருத்தினுடைய ஒளி தீர்ந்திருக்கலாம். அழகிடும் வாய்ப்பாடுகளாக இருக்கக்கூடிய காசு, பிறப்பு, நாள், மலர் இது எல்லாமே எட்டாவது சீர் வந்தா நாங்க பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு நச்சரிச்சும் இருக்கலாம். எட்டாவது சீர்தான் அந்த குறளினுடைய முதல் அடியாக இருந்திருக்கிறதோ அப்படின்னு நினைக்கிறதுக்கும் இல்ல. ஏன்னா கடைசி குறளினுடைய காலடி என்ன தோளில் வைத்துக்கொள் என்று கெஞ்சி இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டாம். கடலில் கடைசி அலையினுடைய தாகத்தை தீர்க்க முடியாது அப்படின்றது போல கடைசி குறளினுடைய வேண்டுகோளை ஏற்க முடியாம போயிருக்குதுங்களாம். சிந்தனைகளை எண்ணிய வள்ளுவர் சீர்களை எண்ணவில்லை. ஆனா நமக்கோ எண்ணிக்கைதான் முக்கியம். அவர் தந்த அந்த கருத்துக்களை ஆராய்வதை விட்டுட்டு ஏன் அவர் 7 சீர்களுக்குள் திருக்குறளை அமைத்திருக்கிறார் என்று ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். 7 சீர்களில் சொன்னதையே நாம் பின்பற்றுவது கிடையாது. பிறகு எதற்கு எட்டாவது சீர் கவலை என்று வள்ளுவர் கேட்பது காதில் விழுகின்றது. பணம் என்ற போதைக்கு அடிமையாகி அறத்தையும் இன்பத்தையும் அடகு வைக்கின்ற நாங்க அப்படித்தான் இருப்போம். இலக்கணத்தின் மீது ஆர்வம் உடையவன் எட்டாவது சீருக்கு இடம் தந்திருந்தால் இன்னும் ஏதேனும் செய்து கிடத்திருக்குமே என்று ஏங்குவான். வாய்ப்புள்ளவர்கள் சீர்களை சமப்படுத்தட்டும் என்று வள்ளுவன் அதை விட்டுட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையில உள்ளத்துல இருந்து பேசுபவன் எவனோ அவரே வள்ளுவர் எழுதாமல் விட்ட எட்டாவது சீர் அப்படின்னு தோணுது. மறுபடியும் அவர் வந்து இன்னொரு திருக்குறள் படைக்கும் பொழுது 7 சீர்களுக்குள் இடம் தர வேண்டும் என்ற எட்டாவது சீர்கள் எல்லாம் திருவள்ளுவரின் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன என்று ரொம்ப அழகா கவிநயத்தோடு இந்த கவிதையை படைத்திருக்கின்றார் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். நன்றி.
மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.